நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குரோதி வருடம் கார்த்திகை மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் நிறைந்த ஒரு மாதம். இந்த மாசத்துல சங்காபிஷேகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு நடக்கும். இந்த மாசத்துல மட்டும்தான் நடக்கும். அப்படி சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்துல உங்களால முடிஞ்ச பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தின அந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கார்த்திகையில தினமும் சூரிய உதயத்துக்கு முன்ன நாம நீராடுனா எல்லா புனித நதிகள்லையும் நீராடின அந்த சந்தோஷம், அந்த புண்ணியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் செவ்வாயோட வீட்டுல விருச்சிக ராசியில இருக்காரு. அதோட குரு பகவான் வந்து எப்பவும் போல வக்கரம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காரு. புதன் சூரியனோட சேர்ந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் தனுசு ராசியில இருக்காரு. கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடகராசியில நீச நிலை அப்படிங்கிறதுல இருக்காரு. இந்த செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஏன்னா கடகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனி அப்படிங்கிறவரை பார்க்கிறாரு. செவ்வாய் பலமிழந்து போய் தான் பார்க்குறாரு. அதனால அதை பத்தி நாம பெருசா பார்க்கல அப்படின்னாலும் அதுல சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வகையில குரு பகவானோட வக்கரம், சூரியனை பார்க்கக்கூடிய சனி, சனியை பார்க்கக்கூடிய செவ்வாய், இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ராஜயோகம் அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது உங்களோட ராசி அப்படின்னே சொல்லிடலாம். என்ன ஜோசியரை சொல்றீங்க, குரு வந்து ஆறுல இருக்கு, ஆறில் குரு அப்படின்னா ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்களே, குரு இன்னும் ஆறை விட்டு மாறலையே, எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட எழறத நம்மளால கேட்க முடியுது. ஆனா குரு எங்க இருக்காரு? உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல இருக்காரு. சுக்கிரன் எங்க இருக்காரு? உங்களோட சொந்த ராசியில இருக்காரு. அப்ப தேவகுருவோட வீட்டுல அசுரகுரு, அசுரகுருவோட வீட்டுல தேவகுரு. இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா? இவரோட வீட்டுல அவர் இருக்காரு, அவரோட வீட்டுல இவர் இருக்காரு அப்படிங்கிறது தான் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் வருது இந்த முப் பதினெட்டு நாள், இந்த கார்த்திகையில முப்பது நாள் கூட கிடையாது, வெறும் பதினெட்டு நாள் மட்டும்தான் இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது வருது. இந்த பதினெட்டு நாள் உங்க வாழ்க்கையை அப்படியே தலைகீழா மாத்தி காட்டும். எந்தெந்த இனங்கள்ல அப்படின்னு ஒன்னொன்னா சொல்றேன், யோசிச்சு பார்த்துங்க. முக்கியமான விஷயம், இதே நேரத்துல மிக சிறந்த இடத்துல மூணாவது வீட்டுல sani vakara nivarthi ஆயிருக்காரு. சனி பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ கூட நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், இல்லை கடைசியாக எண்டு ஸ்க்ரீனில் கூட கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இந்த பரிவர்த்தனை யோகத்தால என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, ஆறாம் வீட்டுக்கு உண்டான ஆதிபந்தம் முழுக்க முழுக்க உங்களை தூக்கி அப்படியே டாப்ல நிறுத்த போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆறில் குரு அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல குரு பரிவர்த்தனை யோகத்தோட இப்ப இருக்காரு. சாதாரணமா இல்லை, ரெண்டு பேரும் வீடு மாத்திக்கிட்டாங்க அப்படிங்கும்போது கடன் எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அதை அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது நடந்தே தீரும். சும்மா முக அலங்காரத்துக்காக சொல்ல கிடையாது. ஒரு லட்சம் கடன் இருக்கு, ரெண்டு லட்சம் கடன் இருக்கு, மூணு லட்சம் கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் பண வரவு அப்படிங்கிறது நம்மளை திக்குமுக்காட செய்யக்கூடிய அளவுக்கு வரும். இதனால பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல சாதனை படைக்கலாம். நம்மளை பார்த்து கடங்காரன் பேசின பேச்சு, அந்த காயம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை விட்டு நீறி இருக்காது. அது மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த பக்கமாக போனால் இவன் தொல்லை தாங்க முடியாது, பார்த்து பணம் கேட்பானே என்ன பண்ணுறதுன்னு ஒரு அரை கிலோமீட்டரில் போகிற இடத்துக்கு கூட ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு போயிருந்திருப்போம். சரி என்ன பதில் சொல்கிறது அவனுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் அவமானப்பட்ட ஆட்கள்கிட்டலாம் பணத்தை தூக்கி கடாசிட்டு கௌரவத்தோட வாழ போறீங்க. எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் அப்படிங்கிறது அடையும் இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. அது மாதிரி பேங்க்ல நகை வச்சிருக்கேன், காலங்காலமாக வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால் மீட்கவே முடியல அப்படிங்கிற நிலையில வந்தவங்களுக்கு கூட நகையெல்லாம் மூட்டு கொண்டு வந்து வீட்டில் போட்டுடலாம். அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பாடா நகையெல்லாம் வீட்டுக்கு வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைவாங்க. இது குடும்ப சூழல் அப்படிங்கிறதே ஒரு உற்சாகமாக மாற்றிடும். நம்மள்ட்ட காசு பணம் இல்லை, ஊரை சுற்றி கடன் இருக்கு, வீட்டுக்கு தெரியாமல் ரெண்டு மூணு இடத்துல கடன் வாங்கி வச்சிருந்தேன், அது வேற இப்போ தெரிஞ்சு போச்சு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். வீட்டில் ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். எப்பாடா நீ எனக்கு பத்து ரூபா சம்பாதிச்சு கூட கொடுக்க வேணாம், கடனை அடப்பா அப்படின்னு டார்ச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதுலேருந்து மீட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அது மாதிரி நோய் நொடிகள் கிட்டக்கையே அண்டாது. வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு மருத்துவ செலவு, சம்பாதிக்கிற காசுல வீட்டு செலவை பார்த்தாலும் மருத்துவ செலவுக்காக நான் கடன் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிற நிலையில இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ மாற்று மருத்துவத்தால் குணம் அப்படிங்கிறது கிடைக்கும். என்னவோ தீராத வியாதிகள் இருந்தவங்க கூட மீண்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த தேவகுரு அசுரகுருவோட பரிவர்த்தனை அப்படிங்கிறது. கரெக்டாக ஆறாவது வீட்டில் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது தான் பல ஆண்டுகளாக இந்த கோமா மாதிரி வியாதிகள்ல இருந்தவங்க கூட மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட அமைப்பை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி பகை வெல்லக்கூடிய போர்வாளா நீங்க இருப்பீங்க. எதிராளிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணி அவங்கள ஜெயிக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது எதுலேயுமே இருக்காது. சாதாரணமாக ஜெயிக்கிறோம் பாருங்க, எந்த தடை தாமதம் எதிர்ப்பு எதுவுமே இல்லாமல் அந்த வெற்றி வந்து நமக்கு கொடுக்குற சந்தோஷம் அப்படிங்கிறது குறைவு. பல போராட்டங்களுக்கு மத்தியில, பல எதிரிகளுக்கு மத்தியில, பல சூழ்ச்சிகளுக்கு மத்தியில, பல துரோகங்களுக்கு மத்தியில நீங்க ஜெயிக்கிறீங்க பாருங்க, அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது கொடுக்கும்.
அதனால இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க ஜெயிக்கலாம். நிறைய நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நல்ல முடிவு அப்படிங்கிறது வரும். இவ்வளோ சொல்றீங்களே ஜோசியரை, என்ன இப்போ எதுவும் கெடுதல் எதுவும் இருக்கா, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது கடகத்துல நீசத்துல இருக்காரு செவ்வாய். உங்களோட ராசிக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து நீசத்துல இருக்காரு. அவர் வந்து கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறாரு. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். புகழ்மிக்கவர்களோட சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதால பதினெட்டாம் தேதிக்கு மேல அவர் வக்கரமும் அடைவார் அப்படிங்கிறதால பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வச்சு வளர்த்துக்கணும். பிள்ளைகள் தேவையில்லாத செலவு பண்ணுவாங்க, கெட்ட சகவாசத்துக்கு ஆட்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அது மாதிரி இந்த பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு, தனஸ்தானத்துக்கு போயிடுறாரு. பரிவர்த்தனை யோகங்கிறது இதோட முடிவுக்கு வருது. ஆறுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு வரும்போது இதுவும் நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான். குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சியே நடக்கல, வரிசையா துக்க நிகழ்ச்சி தான் ரெண்டு மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்றது போ அப்படிங்கிற நிலைமை இருந்தவர்களுக்கெல்லாம் இதுக்கு மேல சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். வீட்டுக்கு மருமக வரலாம், வீட்டுக்கு ஒரு பேர பிள்ளைங்க வரலாம், அதுமாரி பையனுக்கு திருமணம், பொண்ணுக்கு திருமணம் அப்படின்னு புது உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படிங்கிறதும் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறதும் களை கட்டும். இது ஒரு குடும்ப சூழல் உற்சாகத்தை கொடுக்கும். புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சாதாரணமாக சைக்கிள் போ இல்லை அப்படின்னவங்க ஒரு சைக்கிள் வாங்கலாம், சைக்கிளில் போனவங்க ஒரு பைக் வாங்கலாம், பைக்கில் போனவங்க ஒரு கார் வாங்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குங்கிறதால இதை பயன்படுத்திக்கோங்க. அதுமாரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். அரசு வழி ஆதரவு அப்படிங்கிறது சிறப்பாகவும் இருக்கும். இருந்தாலும் செவ்வாய் நீசம் அப்படிங்கிறதால சில பேருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வரும். அது சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்போ ஒரு அரிகடன் இருக்கு, நான் அடைச்சாதான் இப்போ வெளியில வர முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்தை விற்று கூட அந்த கடன் அடைக்கிற அமைப்பு வரும். ஏன்னா இந்த மாசத்துல நீங்க கடன் அடைச்சே ஆகணும். பூர்வீக சொத்தை வித்தாலாவது இந்த கடனை அடைக்கலாம் அப்படின்னா இப்போ நான் அதை கொஞ்சம் சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் உச்சபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய குரு சுக்கிரன் தேவகுரு அசுரகுருவோட பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு அதிசிறந்த பலன்களை கொடுக்கும். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி குரு பகவானை வணங்குங்க. ஏலவாழ மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. இந்த கார்த்திகை உங்களால் மறக்க முடியாத ஒரு மாசமா இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.